ஒவ்வொரு விரலுமே பொதுவா 3 நிலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, ஒண்ணு தெய்வ நிலை, இன்னொன்னு பூத நிலை, அதுக்கப்புறம் கிரக நிலை. இன்னும் வந்து பூதம் அப்படிங்கிறது பஞ்சபூதம், இன்னொன்று கிரகங்கிறது போது 9 7 கிரகத்தோட சம்மந்தப்பட்டது. அது தெய்வங்கிறது அந்தந்த விரலை பிடிக்கும் போது எந்த தெய்வத்தோட ஆதிக்கம் நடக்குதுங்கிறது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மீதி 2 நிலைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, ஒன்று நம்மளுடைய இந்த உடம்பு சம்பந்தப்பட்டது, சரிங்களா?
ம்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த முத்திரையுடைய இணைவு சம்பந்தப்பட்டது,
ம்.
சரிங்களா? அப்படி வரும். அப்படி வரும்போது மெயினா இருக்கக்கூடிய இந்த 3 நிலை தான். எந்த விரலை பிடிச்சாலும் இந்த 3 இயக்கத்தோடு சேரும்போது அந்த மறைமுகமா இருக்கக்கூடிய 2 இயக்கம் வந்து வேலை செய்யுது. அதனாலதான் அபான வாயு முத்திரைன்னு போகும்போது எப்படி நாளைக்கு நடக்கிறத நடக்கக்கூடிய செயலை காமிக்குமோ, இந்த விஷயத்தை வந்து நம்மளுடைய நெருப்பு சக்தியா இயங்கக்கூடிய இதயத்துலதான் என்ன பண்ணும், லாக் பண்ணி வைக்கும். எது நாளைக்கு நடக்கக்கூடிய செய்ய விடாம பண்றது, அப்ப ஏட்டி பூட்டியா யோசிக்கிறது, அதிகமா கவலைப்படுறது, அடுத்தவங்க மேல பொறாமப்படுறது, இந்த எண்ணம் எல்லாமே போய் அந்த நெருப்பு தத்துவம் தான் வந்து நெருப்பு அதிகமாக எரியும் போது எல்லாமே எனக்கு வேணும் கேட்கும். அப்ப அந்த இடத்துக்கு தான் காத்து அதிகமாக தேவைப்படுறதுனால அங்க வந்து பிளாக்கேஜ் எல்லாம் உருவாகுது, சரிங்களா?
ம்.
அப்ப அந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்றோம், இந்த அபான வாயு முத்திரையை பிடிக்கும் போது என்ன ஆகும்னா அது வந்து சரியாகுது. அதனாலதான் அது இதயத்துக்கான ஒரு அற்புதமான ஒரு சக்தின்னு சொல்லுவாங்க. அபான வாயு முத்திரைக்கும் போது இந்த காத்தை உள்ள வச்சுட்டு பிடிக்கும் போது என்ன ஆகும், அங்க இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வந்து அழிக்கும்.
ம்.
எங்கேயாவது போய் காத்து லாக் ஆகும் போது தான் அங்கே பபுள்ஸ் உருவாகும், உருண்டை உருவாகும், எல்லாமே உருவாகும்.
ம்.
அப்ப என்ன பண்றோம், இந்த காத்தை கொண்டு போய் அடியில வைக்கிறோம், நெருப்புக்கு அடியில. நெருப்புல வைக்கும் போது என்ன ஆகும், இந்த காத்து மூலமாக அந்த நெருப்பு இன்னும் அதிகமாக எரியும். அப்ப இன்னும் அதிகமா எரியும் போது அது என்ன பண்ணுது, ஒரு பக்கம் ஆகாயத்துல போகுது. அப்ப ஆகாயத்துல படும்போது என்ன, இன்னும் ஜெகஜோதியே எரியும். அப்படி எரியும் போது அது எங்க போய் நிக்குது, மண்ணு போய் தொடுது. மண்ணை போய் தொடும்போது இந்த எரிகின்ற நெருப்பு அந்த மண்ணில் வந்து படும்போது மண் வந்து அழிக்கப்படும். அப்ப எங்கேயாவது ஹார்ட்ல பிளாக் இருக்குது, அங்க பிளாக் இருக்குது அப்படின்னா அந்த பிளாக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காற்றோடு நீரோடு சேர்ந்து உருவான ஒரு கட்டி மண் அப்படிங்கிற மாதிரி தான். அது மண் தன்மை தான் அது.
ம்.
அப்ப அந்த மண் தன்மையை அழிக்கக்கூடிய வேலையை செய்யறதுக்கு தான் இந்த அபானவாயு முத்திரையோட தத்துவம்,
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்ப அபானவாயு முத்திரை எப்படி வேலை செய்யுதுன்னா, அந்த காத்தை உள்ள வைக்கும்போது காத்து குறையுதுங்கிறத தாண்டி நம்ம அடியில வச்சோம்னா எந்த விரலுக்கு அடியில வச்சாலும் அந்த பூத தன்மையோட சக்தியை அதிகமாக வேலை செய்யும்.
ம்.
அப்போ அந்த ஆள்காட்டி விரலை கொண்டு போய் கட்டை விரலுக்கு கீழே வைக்கும்போது என்ன ஆகும், அந்த நெருப்பு சக்தி அதிகமாக வேலை செய்யும்.
ம்.
அப்ப நெருப்பு சக்தி அதிகமாக வேலை செய்யும் போது நெருப்பின் தன்மை ஆகாயத்து வரைக்கும் போறதுக்காக என்ன பண்றோம், நம்ம நடுவிரலை பிடிக்கிறோம். அப்ப நெருப்பு சக்தி அதிகமா நல்லா சிறப்பாக வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும் போது மண் தன்மையில் வரும்போது அந்த மண் என்ன ஆகும், சூடாகும். அப்போ இங்க அதிகமா தத்துவம் என்ன பண்ணுதுன்னா முழுக்க முழுக்க சூடு தத்துவம் வந்துடுது. அப்ப அந்த சூட்ல என்ன ஆயிரும், எந்த கழிவா இருந்தாலும் காணாம போயிருமா? அதனாலதான் ஹார்ட்ல பிரச்சனை இருக்கிறவங்க திடீர்னு இதை பிடிச்சாங்கன்னா, யார் இதை பிடிச்சாலும் ஹார்ட்ல பிரச்சனையே வராது அப்படிங்கிற தன்மையை குறிக்கூடியதான் அது அபான வாயு முத்திரை.
உங்களை நீங்கள் பக்குவப்படுத்தக்கூடிய தன்மைக்கு இந்த முத்திரை முதல்ல கொண்டு போகும். அதன் பிறகு உங்களை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மைக்கு இந்த முத்திரை வந்து செயல்பட தொடங்கும். அப்படி சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா இந்த முத்திரைகள் வந்து செய்யக்கூடிய அதிசயங்கிறது சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் என்ன பெற்றாங்களோ அந்த அளவிற்கு நாம் போக முடியும். அதற்கு படிப்படியான நிலையில் தான் முடியும். அத்தனை விதமான சக்திகளையும் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரை மருத்துவத்திற்கு இந்த பிரபஞ்ச பேராற்றலே உதவி செய்கிறது. அதற்கு நன்றி கூறி நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க.